வணக்கம் இன்றைய ராசிபலன் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை தமிழ் தேதி சித்திரை எட்டு இஸ்லாமிக் தேதி சவால் பதினொன்று நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை பிற்பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை சூரிய உதயம் ஆறு ஒன்று ராகு காலம் நாலு முப்பது முதல் ஆறு வரை யமகாண்டம் பன்னெண்டு முதல் ஒன்று முப்பது வரை கூலிகை மூணு முதல் நாலு முப்பது வரை கரணம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு வரை பிறை வளர்பிறை சூளம் மேற்கு பரிகாரம் வெள்ளம் யோகம் அமிர்த யோகம் சந்திராஸ்டவம் முத்திரடம் திருவோணம் லக்கணம் மேசம் இருபது நாளிகை மூணு மணி நிமிடங்கள் திதி இன்று திரியோதசி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மாலை இரண்டு இருபத்தி ஒன்பது மணி வரை பிறகு சதுர்தசி நட்சத்திரம் இன்று உத்திரம் மாலை ஆறு இருபத்தி மூணு மணி வரை பிறகு அஸ்தம் மேசம் இன்று உங்களுக்கு கடினமான நாளாக இருக்கும் பனிச்சுமை அதிகமாக காணப்படும் உங்கள் சக பணியாளர்களுடன் பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும் பணத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது நிதி நிலைமை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள் லாபம் மற்றும் விற்பனை சுமாராக இருக்கும் இன்றைய நாள் சீரான முடிவுகளுக்கு சாதமாக அமையாது சில நேரங்களில் நம்பிக்கையின்றி காணப்படும் எனினும் நீங்கள் நம்பிக்கையை மீட்டு வேண்டும் உங்கள் துணையுடன் அன்பான உறவினை பகிர்ந்து கொள்வது கடினமாக இருக்கும் உங்கள் துணையுடன் அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும் உங்கள் தாயின் உடல்நிலைக்காக கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடும் பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு பொருத்தமான எண்கள் ஒன்று மூன்று பொருத்தமான எழுத்துக்கள் பி பி இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும் உங்கள் பணிகளை கையாளும் போது கவனம் தேவை உங்கள் பணி எளிதாக நடக்க உங்கள் அறிவுத்திறனை பயன்படுத்தி கையாள வேண்டும் உங்கள் மூத்தவர்களின் ஆலோசனை பெற வேண்டும் பண வளர்ச்சி காணப்படாது குடும்பத்திற்காக அதிக அளவில் பணம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் லாபம் மற்றும் விற்பனை சுமாராக இருக்கும் பயணங்களுக்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன உங்கள் செயல்களை கையாளும் போது பொறுமையாக இருக்க வேண்டும் உங்கள் துணையிடம் கருத்து வேறுபாட்டின் காரணமாக உங்கள் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் காணப்படுவதை வெளிப்படுத்துவீர்கள் பருவ மாறுபாடுகளுக்காக காரணமாக தொண்டை வழி ஏற்படும் பொருத்தமான நிறங்கள் ஊதா பொருத்தமான எண்கள் ஜீரோ ஆறு ஒன்பது பொருத்தமான எழுத்துக்கள் ஐ யூ மிதுனம் இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும் பணியிட சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்காது வேலையை பொறுத்தவரை பட்டியலிட்டு பணியை செய்வது சிறப்பாக இருக்கும் தேவையற்ற செலவினங்கள் மேல் செலவினங்களாக ஏற்படும் உங்கள் செலவுகளை தவிர்ப்பதற்கு குறைந்த அளவு சாத்தியமே உள்ளது லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும் நீங்கள் அசமிதாவிதங்களை தடுக்க கவனமாக இருக்க வேண்டும் நீங்கள் சூடான வார்த்தைகளை பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது நீங்கள் பேசும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் குடும்ப பிரச்சினை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம் பொருத்தமான நிறங்கள் பச்சை மஞ்சள் பொருத்தமான எண்கள் ஆறு ஏழு ஒன்பது பொருத்தமான எழுத்துக்கள் டி டபிள்யூ இன்று உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நாளாக இருக்கும் பணியில் சிறந்த வளர்ச்சி காணப்படும் சக பணியாளர்கள் உங்கள் செயல்திறனை கண்டு பொறாமைப்படுவார்கள் உங்கள் பணியை பொறுத்தவரை பல்வேறு புதிய வாய்ப்புகளை ஆராயும் நிறையில் இருப்பீர்கள் பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும் உங்கள் சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் காணப்படும் லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு விருப்பமான உயர்ந்த லட்சியங்களை நிறைவேற்றி கொள்ள முடியும் புதிய நட்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு பச்சை பொருத்தமான எண்கள் ஒன்று மூன்று நான்கு பொருத்தமான எழுத்துக்கள் பி யு சிம்பம் இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக இருக்கும் புதிய வேலை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு கிடைக்கும் நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும் நிதியை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும் உங்கள் சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும் லாபம் மற்றும் விற்பனை நன்றாக இருக்கும் சிறிய முயற்சியில் கூட இன்று உங்களுக்கு சாதகமாக அமையும் உங்களுடைய நண்பர்களின் மற்றும் கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும் உங்கள் துணையுடன் நேர்மறை எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள் நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள் பொருத்தமான நிறங்கள் பாசி பச்சை வான் நிலம் பொருத்தமான எண்கள் இரண்டு மூன்று ஏழு பொருத்தமான எழுத்துக்கள் யூ கன்னி இன்று உங்களுக்கு அசௌரியமான நாளாக இருக்கும் பணியிட சூழ்நிலை உங்களுக்கு சவாலாக அமையும் உங்கள் செயல்பாட்டிற்கான அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்காது அதிக செலவினங்கள் காணப்படும் வீட்டு மறு சீரமைப்பிற்கும் படத்தை செலவு செய்வீர்கள் லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உங்கள் மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டும் உங்கள் அன்பானவர்களிடம் பேசுவதில் தயக்கம் காணப்படலாம் கருத்து வேறுபாட்டின் காரணமாக உங்கள் துணையுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் பொருத்தமான நிறங்கள் ஊதா ஆரஞ்சு பொருத்தமான எண்கள் ஜீரோ ஒன்று பொருத்தமான எழுத்துக்கள் ஓ எஸ் துலாம் இன்று உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும் பனிச்சுமை அதிகமாக காணப்படும் பணியில் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக முடிப்பதற்கு நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க வேண்டியிருக்கும் உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வீர்கள் லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும் உங்கள் உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் வெற்றியில் கவனத்தை செலுத்த நம்பிக்கை ஒன்றே அவசியம் நீங்கள் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும் உங்களிடம் காணப்படும் அகந்தை உணர்வு காரணமாக உங்கள் துணையிடம் மயிற்சி குறைந்து காணப்படும் தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகள் உள்ள பொருத்தமான நிறங்கள் சிவப்பு மஞ்சள் பொருத்தமான எண்கள் ஒன்று நான்கு எட்டு பொருத்தமான எடுத்துக்கள் ஹச் கே விருச்சகம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும் பணியில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும் பனிச்சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும் உங்கள் அணுகுமுறையில் யதார்த்தமும் கவனமும் காணப்படும் உங்களுக்கு சேவைப்பது எளிதாக இருக்கும் எதிர்பாராத வகையிலும் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படும் லாபம் மற்றும் விற்பனை சுமாராக இருக்கும் அதிக அளவில் பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படும் ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது ஆறுதலை அளிக்கும் உங்கள் துணையுடன் அன்பான உணர்வுகளை மகிழ்ச்சியான வார்த்தைகளில் பகிர்ந்து கொள்வீர்கள் நீங்கள் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள் பொருத்தமான நிறங்கள் சிகப்பு ஊதா பொருத்தமான இரண்டு மூன்று ஐந்து பொருத்தமான எழுத்துக்கள் எஃப் எல் பி தனுசு இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும் உங்கள் திறமை மற்றும் உறுதி காரணமாக உங்கள் பணிகளில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் நீங்கள் உங்கள் பணிகளை நேர்மையாக செய்வீர்கள் எதிர்பாராத வகையில் பணம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சிறு வகை கடனாக கூட இருக்கலாம் லாபம் மற்றும் விற்பனை சாதகமாக இருக்கும் உங்கள் முயற்சிகளின் வளர்ச்சி சாதகமாக இருக்கும் உங்கள் தொடர்பாடல் திறமை நன்கு வெளிப்படும் உங்கள் சாதனைகள் மூலம் உங்கள் திறனை உணர முடியும் உங்கள் துணையுடனான உங்கள் அணுகுமுறையில் நேர்மை காணப்படும் நீங்கள் திடமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள் பொருத்தமான நிறங்கள் வானிலம் இளஞ்சிவப்பு பொருத்தமான எண்கள் இரண்டு ஐந்து ஏழு பொருத்தமான எழுத்துக்கள் டி மகரம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது பணிகளை ஆற்றும் பொழுது நீங்கள் தவறுகள் செய்ய நேரலாம் பணியில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம் பணப்புழக்கம் திருப்தி அளிக்காது கூடுதல் செலவினங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்களுக்கு அதி திருப்தி அளிக்கும் லாபம் மற்றும் விற்பனை நன்றாக இருக்கும் நீங்கள் சாந்தமாகவும் மகிழ்ச்சியுடனும் இருப்பது நல்லது இன்றைய செயல்களை சிறந்த முறையில் நிர்வகிக்க நீங்கள் வளைந்து கொடுக்க போக வேண்டியது அவசியம் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள் பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும் பொருத்தமான நிறங்கள் நீளம் பச்சை பொருத்தமான எண்கள் இரண்டு ஐந்து பொருத்தமான எழுத்துக்கள் எஸ் ஜி கும்பம் இன்று உங்களுக்கு சாதாரண நாளாக இருக்கும் பணிகளில் தவறுகள் நேர வாய்ப்பு இருப்பதால் கவனமாக பணியாற்ற வேண்டும் உங்கள் தவறுகள் உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கும் கூட செல்லலாம் பணவரவு மகிழ்ச்சி அளிக்கும் எதிர்பாராத வகையில் சம்பாதிப்பீர்கள் எனினும் அதில் திருப்தி அடைய மாட்டீர்கள் நாளின் இறுதியில் தேவையற்ற செலவுகளை சந்திப்பீர்கள் லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்காது அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது பயணத்தின் காரணமாக சோர்ந்து காணப்படுவீர்கள் உங்கள் துணையிடம் கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் பொருத்தமான நிறங்கள் நீளம் பச்சை மான ஜீரோ நான்கு எட்டு பொருத்தமான எழுத்துக்கள் இஐ இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும் நீங்கள் உங்கள் ஆக்கத்திறனை மேம்படுத்தி மிகவும் சிறந்த முறையில் பணியாற்ற முடியும் கடினமான பணிகளை கூட எளிதாக முடிக்கும் திறன் உங்களிடம் காணப்படும் கணிசமான பண வளர்ச்சியை காண்பீர்கள் அதிர்ஷ்டகரமான நாளாக இருப்பதால் பணவரவு அதிகமாக இருக்கும் லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும் நீங்கள் உயர்ந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள் நடக்கும் நிகழ்வுகள் மகிழ்ச்சி அளிக்கும் உங்களுக்கு உங்கள் துணைக்கும் இடையே இருக்கும் அன்பு மற்றும் ஆழ்ந்த புரிந்துணர்வு காரணமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் நீங்கள் அதிக ஆற்றலுடன் காணப்படுவீர்கள் பொருத்தமான நிறங்கள் இளைஞ்சி பழுப்பு பொருத்தமான ஜீரோ நான்கு ஐந்து பொருத்தமான எழுத்துக்கள் எஃப் எம்